வேளாங்கல்ல வந்து நாங்க அஞ்சு பேரும் பார்த்துட்டோம் வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது பெண்களுக்கு புடவையா இருக்கு லகுங்கா இருக்கு எல்லாமே பயங்கரமா இருக்கு பீரவல் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி பாஜக ஆட்சி வந்ததிலிருந்து தமிழக மீனவர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன சுதந்திரமாக காலங்காலமாக மீன்பிடி தொழிலை செய்து வந்த மீனவ பெருங்குடி மக்கள் அந்த தொழிலை சரியான முறையில் செய்ய முடியவில்லை காரணம் என்னவென்றால் இலங்கை மற்றும் அன் அண்டை நாடுகள் அண்டை நாடுகள் தமிழ்நாட்டு மீனவர்களை குறிவைத்து தாக்குகின்றன குறிப்பாக இலங்கை அரசாங்கம் தமிழ்நாடு மீனவர்களை வலையை கிழிப்பதும் படகுகளை பறிமுதல் செய்வதும் சிறைப்படுத்துவதும் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கின்றன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பாஜக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மேலாள் அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் அவர்கள் தலைமையில் கடல் தாமரை மாநாடு என்று போட்டார்கள் அந்த கடல் தாமரை மாநாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எல்லா மீனவர்களையும் பாதுகாக்கப்படும் ஒரு மீனவர்கள் கூட தாக்குதலுக்கு ஆளாக மாட்டார்கள் படகுகள் பறிமுதல் செய்ய அனுமதிக்க மாட்டோம் வலைகளை கிழிப்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்து மாநாடு போட்டார்கள் ஆனால் பத்தாண்டுகளாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக இலங்கை கடற்படை இலங்கை மீனவர்களை அழைத்து வந்து தமிழ்நாட்டு மீனவர்களை தாக்குதல் நடத்துகிறார்கள் பத்து வருடமாக மோடி அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது உச்சபட்சமாக படுகொலை செய்வதும் மீனவர்களை சிறை பிடித்து தண்டனை வாங்கி தருவதிலும் இலங்கை அரசு தொடர்ந்து இந்த முயற்சி எடுத்து வருகிறது இந்திய வெளியுறவுத்துறை முழுவதுமாக தோல்வியடைந்திருக்கிறது முன்பிருந்த வெளியுறவுத்துறை கைது பண்ணால் உடனே பேசி அழைத்து வருவார்கள் இப்பொழுது உச்சபட்சமாக ராமேஸ்வரத்தை சார்ந்த மீனவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பு அங்கு மோடி அரசு மீனவ பெருங்குடி மக்களை கைவிட்டு விட்டது இதை கடுமையாக காங்கிரஸ் பேரியக்கம் எதிர்க்கிறது இதை கண்டித்து நாளை எங்களுடைய மீனவர் அணியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாடோ மற்றும் அங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த காங்கிரஸ் தலைவர் பெருமக்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை கடலில் இறங்கி போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் மோடிக்கு எதிராக இந்த போராட்டம் பாஜக அரசுக்கு எதிராக நாளை முழக்கங்கள் அங்கே முழங்க இருக்கிறார்கள் ஆக தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் தலைமையில் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும் என்று கருப்பு கொடி போராட்டத்தை அறிவிக்கிறோம் இலங்கை கடற்படையால் இதுவரை ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இருபத்தி நாலு வரை நானூறு படகுகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நூத்தி ஐம்பது படகுகள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது ஆகவே தொடர்ந்து மீனவர்களுக்கு பாஜக ஆட்சியால் மோடியால் பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டு இருக்கிறது இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது ஏற்கனவே பாஜக அரசு என்ன சொன்னாங்க ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டி அமைக்கிறேன் இது வரைக்கும் அந்த கூட்டம் நடத்துறதே கிடையாது எதற்காக நடத்தல ஏன் நடத்தல அப்ப மீனவர்கள் தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது பாஜக அரசுக்கு மோடிக்கு அக்கறை இல்லை கைது செய்தாலும் சரி படகுகளை பறிமுதல் செய்தாலும் சரி வலைகளை கீழ்த்தாலும் சரி தண்டனை கொடுத்தாலும் சரி அக்கறை இல்லாமல் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிராக பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது இன்று பிரம்மாண்டமாக நடக்க இருக்கிறது எங்களுடைய தலைவர்கள் அதில் கலந்து கொள்ளுகிறார்கள் அவசரமாக நான் இன்று புதுடெல்லியில் இருந்து தலைவர் அவர்கள் வர சொல்லியிருக்கிறார் பன்னிரெண்டு பதினைந்து மணி விமானத்தில் புதுடெல்லி செல்ல இருக்கிறேன் ஆகையால் தான் பதினோரு மணி உடைய பத்திரிகையாளர் சந்திப்பு கால் மணிக்கு முன்கூட்டியே நாங்கள் இதை நடத்த வேண்டியதாக பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது எங்கள் தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் வைத்திருக்கிறோம் புதுடெல்லியில் அதற்காக இப்ப புதுடெல்லி விரைந்து கொண்டிருக்கிறோம் தகவல் வந்தவுடன் பத்திரிகையாளிடம் நாங்கள் சொல்லுவோம் புரியல மிக விரைவில் ஒருவார் மிக விரைவில் வருவார் மோடி அரசு தொடர்ந்து மீனவர்களுக்கு மட்டும் எதிராக இல்லை விவசாய பெருங்குடி மக்களுக்கும் எதிராக இருக்கிறது மூன்று வேளாண்மை புதிய வேளாண்மை சட்டத்தை கொண்டு வந்தார்கள் வேளாண்மை பெருங்குடி மக்கள் விவசாயிகள்லாம் டெல்லியில் போராட்டம் செய்த பிறகு பல உயிர்கள் போன பிறகு அந்த வேளாண்மை புதிய சட்டத்தை திரும்ப பெற்றார்கள் விவாதமே இல்லாமல் கொண்டு வந்தார்கள் விவாதமே இல்லாமல் திரும்ப பெற்றார்கள் இப்பொழுது மீண்டும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு எதிராக மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதை கண்டித்து அந்த போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன நாங்களும் அங்கே விவசாய டெல்லியில் போராட்டம் நடத்துகின்ற விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுத்து அதில் கலந்து கொண்டிருக்கிறோம் அவங்க சொல்றது எதையுமே உண்மை கிடையாது உண்மையை பேச தெரியாதவங்க தான் பாஜக தலைவர்கள் பாஜக அமைச்சர்கள் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க நாங்க வந்தா பெட்ரோல் விலையை பாதியா குறை பண்ணாங்க டீசல் விலையை பாதியா குறை பண்ணாங்க இந்தியாவுடைய பண மதிப்பை இல்லை அமெரிக்கா டாலருக்கு நிகராக கொண்டு செல்வோன்னு சொன்னாங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம் நாங்கள் எதையிலாவது உண்மை இருக்கான் சிறு குறு தொழிலாம் நாங்கள் வந்தால் மிகப்பெரிய உச்சத்தை தொடங்க இன்றைக்கி சிறு குறு தொழிலாம் அழிச்சிட்டாங்க அவங்க சொன்னது எதை செய்கிறாங்க கருப்பு பணம்லாம் இப்போ சொல்கிறாங்க ஊழல் கட்சின்னு கருப்பு பணத்தெல்லாம் சுவிஸ் வங்கியில் இருக்குது நான் வந்தால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா வாக்காளர் கொடுப்பேன் நாங்கள் கொடுத்தாங்களா எங்கே அந்த கருப்பு பணம் அதே மாதிரி தான் ஊழல் கட்சி பாஜக பாஜக தேர்தல் உலகத்திலே எங்குமே இல்லாத ஊழல் ஊழல்வாதிகள் கேள்விப்பட்டிருக்கோம் விமானத்தை ஏறி ஊடகங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் நாட்டை விட்டு அதை விட மோசமான ஊழலை பாஜக செய்து கொண்டு இருக்கிறது தேர்தல் பத்திரம் இப்ப பாகிஸ்தான் தான் வந்து உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அங்க சர்வதிகார நாடு சர்வதிகாரம் நடக்கிறது உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுத்து அதை மாத்தும் இப்ப இந்தியாலையும் அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் தலையிடுது எல்லாத்துக்குமே தேர்தல் பத்திரம் சண்டிகார் மேயர் தேர்தல் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட தோழமையோடு இருக்கும் உண்மையான தோழமையோடு இருக்கும் நட்புணர்வோடு இருக்கும் அதனுடைய தலைவர் ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதியோடு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க ஆகையால் எவ்வளவு தொகுதியை பெற வேண்டும் கேட்க வேண்டும் என்று எங்களுக்கு உரிமை இருக்கிறது அவர்களும் மனம் வந்து கொடுப்பதற்கு மனம் இருக்கிறது எதுக்கு குறைக்கணும் இல்லை உங்கள் ஆசையா அதை குறைக்கணும்னு உங்கள் ஆசையா

ஒரு மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்க இளைஞர்கள்லாம் சாராசாரியாக காங்கிரஸை சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரே ஒரு உதாரணம் ரெண்டு தினங்களுக்கு முன்னும் கூட சென்னை மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க எல்லா மாவட்டங்களிலேயும் இப்போ சேர்ப்பதற்கு தேதி கொண்டிருக்காங்க காங்கிரஸ் பேரியக்கத்தில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் ராகுல் காந்தியை பின்னால் அணிவைக்க வேண்டும் இல்ல இல்லங்க ஒரு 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 நிமிஷம் சிறிய கட்சி நீங்களே சொல்லிட்டீங்க அப்ப பெரிய கட்சி நீங்களே சொல்றீங்க எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ண இதுவாக இருந்தாலும் அந்த அம்மையாருக்கு மூணு முறை சட்டமன்ற உறுப்பினர் இந்த கட்சி தான் கொடுத்தது கொரோனா என்ற பதவி இந்த கட்சி தான் கொடுத்தது காங்கிரஸ் உடைய மகிழா காங்கிரஸ் தலைவராக இந்த கட்சி தான் கொடுத்தது எப்பவும் அகில இந்திய மகிழா காங்கிரஸ் தலைவருடைய பொறுப்பாளராக இருக்காங்க என்ன கொடுக்கல அவங்களுக்கு எல்லாமே கொடுத்தாங்க அது என்ன காரணம்னு போக போக தெரியும் எதற்காக செஞ்சாங்க எங்க தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது தான் அதுக்கு பதில் தைரியம் உள்ளவர்கள் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்பவர்கள் இங்கே இருப்பார்கள் பயத்தில் உள்ளவர்கள் ஆர்எஸ்எஸ் மாதிரி பயத்தில் உள்ளவர்கள் வெளியேறுவார்கள் வருவாங்க ரைட் थैंक இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க